ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ ஆனது. அம்மா நோய் எல்லா எல்லா பக்கம் பரவி கண்ணுக்குட்டிலாம் சாக செத்துக்கிட்டு இருக்கு. அது சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த பகுதியில் கண்ணுக்குட்டி கிட்டத்தட்ட இறக்குற கண்டிஷன் போயிடுச்சு. ஆனால் ரெக்கவர் பண்ணிட்டேன். என்ன பண்ண கேட்டிங்கன்னா, ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கினேன். உடம்பு முழுக்க தக்காளி பழம் மாதிரி பழுத்துருச்சுங்க. ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி குளிர ஊற்றி விட்டேன். அது என்னன்னா மார்னிங் என்ன கொடுக்கணும்னா வேப்பம் கொழுந்து, வேப்பம் கொழுந்து தெரியல, நல்லா அரைச்சி கொடுக்கணும். வேப்பம் கொழுந்து, மஞ்சள் பொடி, அது என்னன்னா திருநீர் கொஞ்சம் மூணு மிக்ஸ் பண்ணி காலையில் கலக்கி கொடுக்கணும். ஈவினிங் என்ன பண்ணால் வெத்தலை, மிளகு பொடி, மஞ்சள் அப்போ ஆட் பண்ணி ஈவினிங் கொடுக்கணும், கலக்கி கொடுக்கணும். நல்லா குளு குளுன்னு கலக்கி மாட்டு கொடுத்துடணும். இப்படி ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு நாள் இருக்க, ஒரு மூணு நாள் நாலு நாள் ரெக்கவர் ஆயிரும். முக்கியமாக கண்ணுக்குட்டியில் குளிப்பாட்ட, அம்மா போட்ட மாடுல குளிப்பாட்டக்கூடாது. ஊசி இன்ஜெக்ஷன் முக்கியமாக போடக்கூடாது. இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னா மாடு வீங்கிட்டே இருக்கும், கண்டிப்பாக மாடு செத்துரும். இன்ஜெக்ஷன் போட்டால் கண்டிப்பாக மாட்டை காப்பாற்றவே முடியாது. அதுக்கு கேரண்டி நான் தரேன். அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மருந்து கேட்கல அப்படின்னா என்னோட விலாசம் அனுப்புகிறேன், நீங்கள் டேரெக்டாக வந்து என் சட்டையை பிடிச்சிக்கோங்க. எனக்கு போன வாரம் நடந்த எனக்கு அனுபவம் அந்த வீடியோ ஆட் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா. என்னோட கண்ணுக்குட்டி இதை ரொம்ப சார் கண்டிஷன் வச்சு ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இது நிறைய பேர் ஷேர் பண்ணி கொடுங்க. என்னோட கண்ணுக்குட்டியில் மேலே உடம்புல முடியே இல்லை. அதே மாதிரி என்னன்னா இன்னொரு கா ஒரு கால் வீங்கி அது ஒரு மாதிரி ரொம்ப பெண்டாயிருச்சு. அது எல்லாமே ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
பழமுதிர்ச்சோலை.